வணக்கம் friends, welcome to JC Builders. தஞ்சாவூருக்கு நேற்று நைட்டு தான் வந்தேன். இதுக்கு முன்னாடி கடந்த வீடியோவில் வந்து பிளின்த் பீம் காங்கிரீட் போடுவதற்கு வரைக்கும் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு பிறகு கட்டு வேலை நடந்ததை வந்து வீடியோ பார்க்கல. ஏன்னா நான் வந்து ஊருக்கு போயிருந்தேன். சனிக்கிழமை நைட்டு ஊருக்கு போயிட்டு நேற்று நைட்டு தான் வந்தேன். அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. இங்கே வந்து செல்லு வந்து டச் ஃபோன் இல்லை யார்கிட்டையும், அதனால் வீடியோ போட முடியல. கட்டு வேலை வந்து ஆரம்பிச்சாச்சு. பேஸ்மெண்ட்டு ஹைட்டு வந்து இப்போ வந்து 3.25 அடி இருக்குது இப்போதைக்கு கட்டியிருக்கிறது. இதுக்கு மேலே வந்து பெல்ட்டு வந்து ஒரு 6 அடி வரும். அப்போ இது வந்து நார்மலாக நம்ம வைக்கிற உயரம், எல்லா வீடுகளையும் நார்மலாக வைக்கிற உயரம். சார் வந்து பார்த்துட்டு ஒரு வேளை இந்த உயரம் போதும் அப்படின்னா இதோட நிப்பாட்டிக்கிடுவோம். அப்படி இல்லை எனக்கு இன்னும் ஒரு 6 அடி 1 அடி வேணும்னா அதை நம்ம வந்து வச்சு கொடுக்கணும், சரியா? அதனால் வந்து இந்த இடத்துக்கு வந்து இது போதுமானதான். ஏன்னா ரோடு இருக்குது, எதிர்த்தாப்புல ரோடு இருக்குது. ரோடு வந்து பள்ளமாக தான் இருக்குது. அதனால் இவ்வளோ ஹைட் ஏறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் சார் வந்து என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி வச்சுக்கிடுவோம். இப்போ கட்டு வேலை ஆரம்பித்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சிலர் கூட சொன்னாங்க, சண்டே வந்து நீங்கள் அங்கே போகாமல் லோக்கலில் ஏதாவது சர்ச்சுக்கு போக வேண்டியதான்னு சொல்லி அப்படிலாம் கேட்டாங்க. நம்ம வந்து எப்பயுமே வந்து இந்தியாவுக்குள்ளே இருந்தேன் அப்படின்னா கரெக்டாக வந்து ஞாயிற்றுக்கிழமை ஊருக்கு போயிடுவேன், Virudhunagar க்கு போயிடுவேன். அங்கே போய் தான் சர்ச் அட்டன் பண்ணுவேன். அது வந்து பிறந்து வளர்ந்த இடம், அதனால் அங்கே போயிடுவேன். ஓகே, இன்றைக்கி வந்து கட்டு வேலை இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. அதை இப்போ வீடியோவில் பார்க்கலாம். கட்டு வேலை வந்து இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. அதாவது இந்த நடு சுவரு, அந்த ஒரு சுவரு, இந்த நடு ஆள் சுவரும் அந்த ஒரு சுவர் இருக்குது. அதுக்கு அடுத்தாப்புல இன்னொரு ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொட்டி வந்து இன்றைக்கி வந்து பிளாஸ்டிக் பண்ண போகிறோம். இந்த தொட்டியை பிளாஸ்டிக் பண்ண போகிறோம். ஒரு மேஷன் வந்து இது பிளாஸ்டிங்கும் கட்டு வேலையும் இன்றைக்கி நடக்க போகுது. ஓகே, ஈவினிங்கில் இன்றைக்கி என்ன நடந்ததுங்கிற ஈவினிங் பார்க்கலாம். Okay, bye.